எங்க எங்க அண்ணன் என்ன சர்ப்ரைஸ் பண்ண ஊர்ல இருந்து வந்துட்டு இருக்கானா, அம்மா ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
என்ன சொன்ன?
சர்ப்ரைஸ் பண்ண ஊர்ல இருந்து வந்துட்டு இருக்கானா.
ஆமாம் மச்சான், எல்லாமே இங்கே செட் ஆயிடுச்சு. அநேகமாக இன்றைக்கே எல்லாத்தையும் பேசி முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் மாப்பிள்ள, வீட்டில் உங்களுக்கு ஏதோ புல்லட் வாங்கி தரதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் செட் ஆகாது. நானே உங்களுக்கு சூப்பர் வண்டி பார்த்து வச்சிட்டேன். பேஷன் ப்ரோ இனிஷியல் நம்பர் 15,000 கூட நானே கட்டிட்டேன். மாதம் மாதம் டியூ மட்டும் மறக்காமல் கட்டிடுங்க. ம்,
நான் கேட்கவே இல்லையே இதெல்லாம்.
நீங்கள் கேட்கலனாலும் இதெல்லாம் என் கடமை மாப்பிள்ள, சரியா? அப்புறம் மாப்பிள்ள, ஹனிமூன்லாம் எங்கே போகலான்னு பிளான் பண்ணியிருக்கீங்க?
ம், அப்படியே சீகுல்ஸு, மால்தீவ்ஸ், மொரிஷியஸ்னு ஃபாரின் ட்ரிப் போகலான்னு.
மாப்பிள்ள மாப்பிள்ள மாப்பிள்ள, எதுக்கு அனாவசியமாக அவ்வளோ செலவு பண்ணிக்கிட்டு? நான் ஒன்று பண்ணுறேன், என் ஃப்ரெண்டு ஊட்டியில் டூரிஸ்ட் கைடாக இருக்கான். நான் அவன்கிட்ட சொல்லி எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணுறேன். நீங்களும் தங்கச்சி போய் சந்தோஷமாக இருந்துட்டு வாங்க. என்ன நான் சொல்கிறது?
சந்தோஷமாவா?
என்னாச்சு மாப்பிள்ள? என்னாச்சு மாப்பிள்ள? நல்லா இருக்கு மாப்பிள்ள. என்ன நான் சொல்கிறது? அவ்வளோதான், ஊட்டி தான், ஜாலி தான். மாப்பிள்ள மாப்பிள்ள மாப்பிள்ள, ஒரு நிமிஷம் ஃபோன் கொடுங்களேன். ஃபிங்கர் பிரிண்ட் எடுங்க மாப்பிள்ள. ஹலோ பங்காளி, thanks மாப்பிள்ள.
ஏன் மச்சான் உங்கள் ஃபோனில் நெட்வொர்க் இஷ்யூவா?
அப்போல்லாம் ஒன்று மாப்பிள்ள, நம்ம எனக்கு ரீசார்ஜ் பண்ணிக்கிறோம். அப்படியே போகிற வரவன் சொந்தக்காரன்ட்டலாம் ஃபோன் வாங்கி பண்ணிக்கிறது.
ஆ ஆ
ரீசார்ஜ்லாம் பண்ண நான் இமேஜின் ஆகுதா? ஆ ஆ ஆ மாப்பிள்ள, மறக்காமல் மண்டபத்துக்கு வந்துடுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆ
ஷோ, ஏண்டி என்ன கேட்காம எதுக்குடி உங்க அண்ணன் ஊர்ல இருந்து வந்துட்டு இருக்கான்?
ம், ம்.
தங்கச்சி, நான் வந்துட்டேன்.
எங்க அண்ணன் வந்துட்டான்.
ஏய் ஏய் ஏய்
எப்படி இருக்க? அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காங்க?
அதெல்லாம் எல்லாம் ஊரும் நல்லா இருக்காம இரு இரு.
அட பேக்கை குடு.
வந்துட்டானா? கொஞ்சம் பிஸ்னரி.
என்ன மாப்பிள்ள, என் தங்கச்சி ஒழுங்காக பார்த்துக்கிறது இல்லையா? பாருங்க எப்படி திரும்ப இழைச்சி போயிட்டானே.
அவ எப்போ மச்சான் குண்டா இருந்திருக்கா?
கண்டுபிடிச்சிட்டான் போல் இருக்கு, சமாளிப்போம். அப்புறம் மாப்பிள்ள, ஏதோ ஜோக்கு தான் உங்களுக்கு. நல்லா இருக்கீங்களா?
எங்க அண்ணன் கூட ஓடிடலாம்.
ஒரு நிமிஷம் நீ நில்லு. என்ன உங்க அண்ணன் கிச்சு கிச்சு முடுறான்? அவன் எதுக்கு இவன் இங்க வந்திருக்கான்?
நம்ம புது வீட்டுக்கு வந்திருக்கோம்ல, அதனால பட்ஜெட்குள்ள பொருள்லாம் வாங்கி தர சொல்லி அம்மா
ஆமா, நான் இதெல்லாம் உங்ககிட்ட கேட்டேன் நான் பண்ண சொல்லி.
அங்கே என்னம்மா சத்தம்?
சும்மா பேசிக்கிட்டு இருக்கேன் மச்சான். அவனுக்கு எல்லாத்தையும் சொல்லி ஆகணுமா? அவனுக்கும் எனக்கு வந்து செட் ஆகுதுன்னு உனக்கு தெரியும்ல.
மறுபடியும் அங்கே என்னம்மா சத்தம்?
சும்மா பேசிக்கிட்டு இருக்க மச்சான். என்ன வாண்டி, அவன் எப்ப கிளம்புவான்?
2 நாள்ல கிளம்பிடுவான்.
சும்மாவே இருக்க மாட்டேன், எதனா கேட்டுனே இருப்பானா?
அம்மா எனக்கு பசிக்குது, உள்ள வரியா இல்லையா நீ?
எங்க எங்க அண்ணனுக்கு பசிக்குதான், போங்க அப்படி.
அமே ஜோக் டு you.
ம், அண்ணா ரைத்தா வச்சுக்கோண்ணா.
ஆ
ஏன் மச்சான் அப்புறம் எப்படி காலைல நாளைக்கு பஸ்ஸா ட்ரெயினா? டிக்கெட் புக் பண்ணிட்டீங்களா இல்லை நான் எதனா புக் பண்ணவா?
ஏங்க எங்க அண்ணனே இன்னைக்கு தான் வந்திருக்கான், அதுக்குள்ளே போகணும்னு சொல்றீங்க. ஒரு 2-3 டேஸ் இருந்துட்டு போட்டோம்.
அம்மாவா, நானே ஒரு வாரம் தங்கி இருந்துட்டு போலாம் தான் வந்தேன். ஆனால் ஊரில் நாளைக்கு முக்கியமான வேலை இருக்குது மாப்பிள்ள, அதனால் போயே ஆகணும்.
போகணுமா? நல்லா சாப்பிடுங்க மச்சான், சாப்பிடுங்க.
ம் ம். அப்புறம் சொல்ல மறந்துட்டேம்மா, அம்மா கைப்பக்குவம் அப்படியே இருக்குமா.
மச்சான் மச்சான், வாஷ் பேஷன் இங்க.
ஆ ம். ஆ எதுக்கு மச்சான் தண்ணியெல்லாம் வேஸ்ட் பண்ணுற? அப்படியே நக்கியே.
நக்கியவா? நிஜமாவே உங்க அண்ணன் தானாடி?
ம். நீங்க ரைத்தா வச்சுக்கோங்க.
வச்சுக்கிறேன், வெய் வெய் வச்சு தொலை.